நினைவஞ்சலி. அண்டத்து நாயகியே ஆதிபரா சக்தியே சரணம். உறவை மறக்க விடு, அல்லாதனது உள்ளத்தை பிடுங்கிவிடு. கனவை நிறுத்திவிடு, அல்லாதனது நினைவை எரித்து விடு.
தூணில் இருப்பவளே சக்தி, ஒரு சொல்லில் வருபவளே.
பாசத்தை அகற்றிவிடு, அல்லாதனது பண்பை அழித்துவிடு. காட்சியை அகற்றிவிடு, அல்லாதனது கண்களை தோண்டிவிடு.
பரத்தில் இருப்பவளே சக்தி, என் பாரத்தை சுமப்பவளே.
ஏக்கத்தை தொலைய விடு, அல்லாதனது தாக்கத்தை நிறுத்திவிடு. மோட்சத்தை மூடிவிடு, அல்லாதனது சுபிட்சத்தை முடக்கிவிடு.
பரம்பொருள் ஆனவளே சக்தி, லோகத்தின் நாயகியே.
உணர்வை அழித்துவிடு, அல்லாதனது நலத்தை குலைத்துவிடு. நரம்பினை அறுத்துவிடு, அல்லாதனது நாதத்தை நிறுத்திவிடு.
நாவில் இருப்பவளே சக்தி, நற்கதி தருபவளே.
உதிரத்தை உறைய விடு, அல்லாதனது இதயத்தை காயவிடு. சக்தியை குறைத்து விடு, அல்லாதனது பிறவியை முடித்து விடு.
ஆதியும் அந்தமும் ஆனவளே சக்தி, அகிலத்தை காப்பவளே.
பறித்த மலரை கொடுத்து விடு, அல்லாதனது பாவ கணக்கில் எழுதிவிடு. இனியொரு பிறவி தவிர்த்து விடு, அல்லாதனது இதயத்தை நீக்கி படைத்து விடு.
அண்டத்தின் நாயகியே சக்தி, இந்த பிண்டத்தின் குறை தீர்ப்பாய். நன்றி, வணக்கம்.